அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே 17, 2025, தமிழ் வைகாசி 3, சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை மற்றும் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று மனதளவில் உற்சாகம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல் அமையும். தடைப்பட்ட வேலைகளை முடிப்பீர்கள். நன்மை நிறைந்த நாள். இன்று சவால்களை உற்சாகமாக கையாள வேண்டும். உங்கள் பொறுமையை சோதிக்கும் சூழ்நிலை உருவாகும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் திறமையாக செயல்பட முடியாது. இன்று பணியில் வளர்ச்சி காண கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்லுறவு ஏற்பட நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த போக்கை மேற்கொள்வதன் மூலம் திருப்தி நிலவும். நிதிநிலைமை. நிதிநிலைமையில் வளர்ச்சி காணப்படாது. நிதியில் ஸ்திரத்தன்மையும் காணப்படாது. ஆரோக்கியம். இன்று பாதுகாப்பின்மை உணர்வும் பதட்டமும் காணப்படும். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி உற்சாகம் ஏற்படும். பரணி வரவுகள் கிடைக்கும். கிருத்திகை உயர்வான நாள். ரிஷபம். இன்று மனதில் ஒருவிதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டும் நீங்கும். செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். நண்பர்களிடத்தில் அதிக உரிமைகளை எடுத்துக் கொள்ள வேண்டாம். உத்தியோக பணிகளில் திருப்பங்கள் ஏற்படும். சில இழுபறிகளுக்கு பின்பு எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடத்தில் பொறுமை வேண்டும். விவேகம் வேண்டிய நாள். இன்று சற்று சுமாரான நாளாக இருக்கும். இன்று நற்பயன் காண பல விஷயங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் இலக்குகளை எளிதாக அடைவது இன்று சற்று கடினம். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் முறையாக திட்டமிட வேண்டும். உங்கள் பணிகளை விவேகத்துடன் கையாள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களிடம் குழப்பமான எண்ணங்கள் காணப்படும். இதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் தேவையற்ற விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
பொறுமையை வளர்த்துக் கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை. நிதி நிலைமை திருப்திகமாக இருக்காது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படும். இது உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி பற்றிய செலவாக இருக்கும். ஆரோக்கியம். உங்களுக்கு சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்த்தல் நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை கவனம் வேண்டும். ரோகிணி திருப்பங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் பொறுமை வேண்டும். மிதுனம். இன்று குழந்தைகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயார் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பயணங்களின் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். உயர்வு நிறைந்த நாள். இன்று நன்மை விளையும் நாள். அதிர்ஷ்டகரமான நாள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இன்று எதிர்பாராத பணவரவு காணப்படும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். பிறரின் நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இதனால் உறவில் திருப்தி காணப்படும். நிதி நிலைமை. இன்று பண வரவு காணப்படும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு பணம் சார்ந்த உதவி புரிவார்கள். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். என்றாலும் மருத்துவ ஆலோசனை மேற்கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் மகிழ்ச்சியான நாள். திருவாதிரை வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் திறமைகள் வெளிப்படும். கடகம். இன்று பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். கலைத்துறையில் பொறுமை வேண்டும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சமூகம் பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் ஏற்படும். வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வீர்கள். கவலை விலகும் நாள். இன்று உங்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். இன்று புதிய நண்பர்கள் மற்றும் புதிய தொடர்புகளை பெறுவீர்கள். உங்கள் போக்கில் உற்சாகமான அணுகுமுறை காணப்படும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியில் திருப்தி காண்பீர்கள். உங்கள் பணியை திறமையை பயன்படுத்தி நல்ல தரத்துடன் முடித்துக் கொடுப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நகைச்சுவையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இந்த அணுகுமுறை உங்கள் துணையை திருப்திப்படுத்தும். நிதி நிலைமை. இன்று போதிய பண வரவு காணப்படும். உங்களால் பணம் சேமிக்க இயலும். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்திற்கு தேவையான தைரியம் மற்றும் ஆற்றல் உங்களிடம் காணப்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அனுகூலம் ஏற்படும். பூசம் கருத்து வேறுபாடுகள் மறையும். ஆயில்யம் அபிவிருத்தியான நாள்.
சிம்மம். இன்று எழுத்துத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளால் அலைச்சல்கள் ஏற்படும். உடன்பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். சுகம் நிறைந்த நாள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியை திறம்பட ஆற்ற நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் விரும்பிய பலனை அடைய முறையாக திட்டமிட வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அதிருப்தி மற்றும் அசௌகரியம் உணர்வீர்கள். உங்களின் வேறுபாடான அணுகுமுறை உங்கள் துணையுடனான உறவை பாதிக்கும். நிதி நிலைமை. இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் காணப்படும். நீங்கள் பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியம். இன்று கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க தியானம் மேற்கொள்வது சிறந்தது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம் அனுபவம் ஏற்படும். உத்திரம் அங்கீகாரங்கள் கிடைக்கும். கன்னி. இன்று மனதளவில் தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் ஆதரவு உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் சரிவை சரி செய்வதற்கான சூழல் உண்டாகும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். மாற்றம் நிறைந்த நாள். இன்று நீங்கள் விரும்பிய பலனை அடைய பொறுமை அவசியம். சில விஷயங்களில் விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். நற்பலன்களை காண திட்டமிட்டு செயல்பட வேண்டும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. உங்கள் பணிகளை கவனமாக கையாள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களின் ஏமாற்ற உணர்வு காரணமாக முரண்பாடு காணப்படும். உங்கள் துணையிடம் இதனை வெளிப்படுத்தாமல் கவனமாக இருங்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்த்தல் நல்லது. நிதி நிலைமை. அதிகரிக்கும் செலவுகள் இன்று உங்களுக்கு கவலையை அளிக்கும். உங்கள் பணத்தை சாதுரியமாக செலவிட வேண்டும். ஆரோக்கியம். சளி சம்பந்தமான ஆரோக்கிய பிரச்சினை காணப்படும். குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் தெளிவு ஏற்படும். அஸ்தம் மதிப்பு உயரும். சித்திரை கவனம் வேண்டும். துலாம். இன்று சவாலான விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் சிலருக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு தொடர்பான விஷயங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நிதானத்தை கையாளவும். உத்தியோகத்தில் சில நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். எதையும் சமாளிக்கும் தைரியம் பிறக்கும். மறதி விலகும் நாள். இன்று சுமூகமான பலன்கள் கிடைக்கும் நாள். என்றாலும் உறுதியான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். வெற்றி உங்களை நாடி வரும். வேலை மற்றும் தொழில். உங்களின் அபாரமான செயல்திறமைக்கு நீங்கள் பாராட்டை பெறலாம். உங்கள் தனித்த திறமைகள் உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும்.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நட்பு முறையில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் பரஸ்பரம் அன்பு மலரும். நிதி நிலைமை. நிதி நிலைமை ஸ்திரமாக சிறப்பாக காணப்படும். உங்கள் சேமிப்பை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம். இன்று சிறப்பான ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். உங்கள் மன உறுதி காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை ஒத்துழைப்பு கிடைக்கும். சுவாதி அலைச்சல்கள் ஏற்படும். விசாகம் தைரியம் பிறக்கும். விருச்சிகம். இன்று நண்பர்களுக்குள் அனுசரித்து செல்லவும். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் வரவுகள் உண்டாகும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மதிப்பு உயரும். பொன் பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். துணிவு நிறைந்த நாள். இன்று நற்பலன்களை காண மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். சில சமயங்களில் நீங்கள் பொறுமை இழப்பீர்கள். அமைதியாகவும் ஓய்வாகவும் இருப்பது சிறந்தது. வேலை மற்றும் தொழில். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று பணவரவிற்கான சாத்தியமான நாள் அல்ல. நீங்கள் தேவையின்றி சில விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரும். ஆரோக்கியம். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். ஒவ்வாமை சார்ந்த பிரச்சினையால் அவருக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் வரவுகள் உண்டாகும். கேட்டை பிரச்சனைகள் குறையும். தனுசு. இன்று உடலில் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். கனிவான பேச்சுகள் நன்மதிப்பை உண்டாக்கும். கடன் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். வீடு மாற்றம் குறித்ததான எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களால் மாற்றமான தருணங்கள் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள். இன்று துடிப்பான நாளாக இருக்காது. மனக்குழப்பங்கள் காணப்படும். பிரார்த்தனை மற்றும் இசை போன்ற நிகழ்ச்சிகள் மன ஆறுதலை அளிக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று பணிச்சுமை அதிகமாக காணப்படும். முறையாக திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலம் நன்மை விளையும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்ப பிரச்சினை காரணமாக உங்கள் துணையுடன் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உறவின் ஸ்திரத்தன்மையை பாதிக்கும். நிதி நிலைமை. இன்று பணப்பற்றாக்குறை காணப்படும். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படும். ஆரோக்கியம். இனிப்பு உணவு வகைகளை தவிர்க்கவும். இதனால் பல் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் சோர்வுகள் நீங்கும். பூராடம் சிந்தித்து செயல்படவும். உத்திராடம் அலைச்சல்கள் ஏற்படும்.
மகரம், இன்று நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கமான சூழல் அமையும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல் அமையும். முயற்சி ஈடேறும் நாள். உங்கள் செயல்களில் யதார்த்தமாகவும் முறையாகவும் இருக்க வேண்டும். உங்கள் செயல்களை கையாள்வதில் சில தடைகள் காணப்படும். இன்றைய நாள் சராசரி பலன்களை அளிக்கும். வேலை மற்றும் தொழில் பணியிடத்தில் வெற்றி காண கடும் முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் பணிகளை திறமையாக ஆற்ற திட்டமிட்டு செயல்பட வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படும். இதனால் இருவரிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இதனை தவிர்க்க முயற்சி செய்யவும். நிதி நிலைமை, நிதி வளர்ச்சி இன்று சாத்தியமில்லை. உங்கள் குடும்பத்திற்காக கூடுதல் செலவுகள் செய்ய நேரும். ஆரோக்கியம், தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய பிரச்சினையை தவிர்க்க அதிக நீரை பருகவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள் உத்திராடம், அனுசரித்து செல்லவும். திருவோணம், ஏற்ற இறக்கமான நாள். அவிட்டம், மாற்றமான சூழல் அமையும். கும்பம், இன்று மனதளவில் உற்சாகம் பிறக்கும். பெற்றோரின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பூமி விருத்திக்கான சூழல் ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். மற்றவர்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும். சமூகம் தொடர்பான பணிகளில் மதிப்பு உயரும். இரக்கம் வேண்டிய நாள். இன்று முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும் நாள். உங்கள் இலக்குகளில் வெற்றி பெறுவதற்கான ஆற்றலும் உற்சாகமும் உங்களிடம் காணப்படும். அனைத்து விதத்திலும் செழுமை காணப்படும். வேலை மற்றும் தொழில், புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியம் உள்ளது. இதன் காரணமாக திருப்தியான மனநிலை காணப்படும். உங்கள் பணிகளை விரும்பி அனுபவிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் மகிழ்வான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். மகிழ்ச்சியுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமை, இன்று நிதி நிலைமை சிறப்பாக உள்ளது. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியம், இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான மனநிலை உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், உற்சாகம் பிறக்கும். சதயம், அனுகூலமான நாள். பூரட்டாதி, மதிப்பு உயரும். மீனம், இன்று பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உறவுகள் வழியில் ஆதாயம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை தரும். மருத்துவ பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். சொத்து சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்களின் மாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். ஆர்வம் நிறைந்த நாள். இன்று உங்கள் செயல்களில் வெற்றி காண்பீர்கள்.
உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான நாள். வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்கும். நட்பலன்கள் கிட்டும். பணி குறித்து உங்கள் மனதில் திருப்தி காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமை. இன்று நிதி வளர்ச்சி ஸ்திரமாக காணப்படும். எதிர்பாராத பண வரவு காணப்படும். ஆரோக்கியம். உங்கள் மனதில் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி ஈடுபாடு உண்டாகும். உத்திரட்டாதி சாதகமான நாள். ரேவதி உதவிகள் கிடைக்கும்.